வணக்கம் ராகுல் காந்தி மிரட்டிய சில மணி நேரங்களிலேயே ஆர்எஸ்எஸ் அடிபணிந்து போயிருக்கிறது மிரண்டு போயிருக்கிறது எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருக்கும்போதே ஆர்எஸ்எஸ் இப்படி பதறுகிறது என்றால் அவர் பிரதமரானால் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ்னுடைய நிலை என்னவாக இருக்க முடியும் செய்தியை பார்க்கலாமா என்ன அப்படின்னா அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் பாராளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் முஸ்லீம் மக்களுடைய அவர்களுடைய மதத்தினுடைய அடிப்படையிலான வக்கப் சொத்துக்கள் முழுவதையுமே ஆட்டையை போடுவதற்கு ஆர்எஸ்எஸ் பாஜக ஒரு சட்டத்திருத்த மசோதாவை கொண்டு வந்தது இல்லையா ரெண்டு அவைகளிலும் கொண்டு வரப்பட்டது இப்போ குடியரசுத் தலைவர்கள்ட்ட கொண்டு போயிருக்கிறாங்க அது எப்போ வேணாலும் சட்டமாகலாம் இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கியமான பத்திரிகையான ஆர்கனைசர் அதில் ஒரு செய்தி வருது என்ன தெரியுமா இப்போ முஸ்லீம்களுடைய நிலத்தை ஆட்டையை போட்டது ஓகே அடுத்ததாக கிறிஸ்தவர்களுடைய நிலங்களை ஆட்டைய போடணும் அதாவது கிறிஸ்தவ தேவாலயங்கள் கிறிஸ்தவ மிஷினரிகள் இருக்கக்கூடிய இடங்கள் இதற்கான இது எந்தெந்த நிலம் எவ்வளவு இருக்குது என்ன அப்படிங்கிற கணக்குகளை முழுமையாக எடுக்கப்பட வேண்டும் என்கிற ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஒரு மிக முக்கியமான தலையங்கம் ஆர்கனைசர் பத்திரிகையில் வருது உடனடியாக ராகுல் காந்தி என்ன பண்ணார்னா அந்த தலையங்கத்தை எடுத்து தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் போட்டார் போட்டு சில மணி நேரத்திலேயே ஆர்எஸ்எஸ்கார மிரண்டு அலறி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன்னுடைய ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய அந்த முகநூல் இருந்து அந்த செய்தியை தூக்கிட்டான் நல்லா கேட்டுங்க ராகுல் காந்தி போட்டதுமே சில மணி நேரத்துக்குள்ளே அந்த செய்தியை தூக்கிட்டேன் பயந்துட்டான் என்ன அப்பப்பா இது என்ன இது இது ஆரம்பித்தோம் இப்போ எல்லாமே தெரிஞ்சிடும் போல இருக்குது சிக்கலாகிடும் போல் இருக்குது நூறாவது வருஷத்தில் இருக்கிறோம் இந்தியா முழுக்க கொந்தளிச்சிடும் போல் இருக்கே அப்படின்னு நம்ம இதை ஆரம்ப காலமாக நூறு வருடங்களாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நேரு உட்பட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் உட்பட இந்தியாவுடைய மிக முக்கியமான எதிர்கட்சித் தலைவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் இவர்கள் முதலில் முஸ்லீம்களை தாக்குவார்கள் முஸ்லீம்களை இல்லாமல் ஆக்குவார்கள் அடுத்தது கிறிஸ்தவர்கள் அடுத்தது தலித் மக்கள் அடுத்தது பழங்குடிகள் அடுத்தது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இது ஒட்டு மொத்தமாக நடக்கும் இதுதான் இவர்களுடைய திட்டம் இவர்கள் சனாதன தர்மத்தின்படி இல்லையா அதன்படி இவர்கள் ஆட்சி நடத்த துடித்து கொண்டிருப்பவர்கள் அப்போது இதற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் அதாவது நம்முடைய பிரதமர் மோடி இல்லையா அவர் வந்து அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு செல்கிறார் அவர் திறந்து வைத்த அதே நாளில் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜபுவா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் சங்கபரிவார கும்பலால் இடித்த தரைவட்டமாக்கப்பட்டது அந்த தேவாலயத்தில் மிச்சம் மீதம் இருந்த சுவர்களில் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதப்பட்டது சரி இது சொல்லலாம் இப்போ ஒரு செய்தியை சொல்றேன் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தியை சொல்றேன் ஜபல்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இந்த ஜபல்பூரில் கேரளாவை சார்ந்த ஒரு கிறித்தவ பாதிரியார் சரியா அவர் வந்து அங்க போறார் போன இடத்துல விஹெசி அதாவது ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாத கும்பல் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த பாதிரியாரை சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள் மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாக்கியிருக்கிறார்கள் கொஞ்சம் நேரத்தில் காவல்துறையினர் வரல அப்படின்னா அவர் உயிருக்கே பிரச்சனையாக இருக்கும் ஏற்கனவே நமக்கு நல்லா தெரியும் இல்லையா மோ மோடியினுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை நம்பக்கூடியவர்களெல்லாம் கிறிஸ்டின்ஸ் என்று சொல்லக்கூடிய பாதிரியாரை என்ன செய்தார்கள் ஜீப்பில் வைத்து அவருடைய குழந்தைகளோடு இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறது இந்திய சமூகம் நன்றாக தெரியும் எல்லாருக்கும் தெரியும் அது இல்லையா ஏன் சமீபத்தில் கிறிஸ்டின்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரியார் இல்லையா அவருக்கு ஒரு ஸ்ட்ரா கேட்டார் மோடி கிட்டே ஒரு ஸ்ட்ரா கேட்டார் ஏப்பா ஒரு ஸ்ட்ரா கொடுப்பா என்னால் முடியலப்பா சாப்பிட்றதுக்கு முடியலப்பா ஒரு ஸ்ட்ரா கொடுத்தா நான் சாப்பிட்டுட்டா அது கொஞ்ச நாள் கூட இருப்பேன் நீ கொடுக்குறியா அப்படின்னு கேட்டார் மோடி கொடுக்கல அமித்ஷா கொடுக்கல ஆர்எஸ்எஸ் கொடுக்கல விளைவு என்ன அவர் இறந்து போனார் அவர் கொல்லப்பட்டார் ஸ்டான்சாமி கொல்லப்பட்டார் சிறையிலே கொல்லப்பட்டார் அவர் என்ன தப்பு செஞ்சார் அவர் அவர் என்ன செஞ்சார் அவர் அவர் பழங்குடி மக்களுடைய நலனுக்காக போராடியவர் களத்தில் நின்றவர் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய மக்கள் விரோத செயல்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தவர் தொடர்ந்து போராடிவிய நீ எங்களுக்கு எதிராக அப்போ உள்ளேயப்படுத்துக்கணும் சொல்லிவிட்டு உள்ளே தூக்கி போட்டாங்க போட்ட இடத்துல தான் கேட்டு கொடுக்கலை அவர் இறந்து போனார் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தியை நல்லா பார்க்கணும் இன்றைக்கி கிறிஸ்துமஸ் தினத்திற்கன்று கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் பிஜேபி காரன் எல்லாம் போய் பாதியாளர்களுக்கு கேக் கூட்டிகிட்டு இருக்கிறான் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ராடுகளாக இருப்பானுங்க பாருங்கள் இப்போ உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்பதை தெரியும் நம்முடைய தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இல்லையா அங்கே தேர்தல் நெருங்கட்டும் ஆர்எஸ்எஸ் பாஜகனுடைய தலைவர்கள்லாம் பாதியாளர்கள் காலில் போய் சாஷ்டாங்கமாக விழுவாங்க ஆனால் மணிப்பூரில் எத்தனை தேவாலயங்கள் இடிக்கப்பட்டாலும் எத்தனை கிறிஸ்தவ மக்கள் கொல்லப்பட்டாலும் எத்தனை கிறிஸ்தவ மக்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டாலும் இங்கே ஒரு வார்த்தையை கூட பேச மாட்டானுங்க நீங்கள் அது தெளிவாக பார்க்கலாம் இது தான் நம்ம சொல்கிறோம் தெளிவாக ஆரம்பத்தில் இருந்தே சொல்கிறோம் என்ன இவர்கள் முதல்ல முஸ்லீம்களை தாக்குவார்கள் நம்ம வந்து பார்த்து பார்த்துட்டு இருந்தோம்னு வைங்க அடுத்தது அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு வருவாங்க இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு வந்தாங்க அடுத்த கிறித்தவர்கள் டார்கெட் இல்லையா ஆர்எஸ்எஸ்க்காரே இனி இதை மோடி பண்ணி தான் ஆகணும் அடுத்ததுன்னு இப்போ கிறிஸ்தவ ஏன்னா உங்களுக்கு தெரியும் மோடி ஆட்சி பொறுப்புக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்ததுமே கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு அதாவது தொண்டு நிறுவனங்கள் கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்களுக்கு வரக்கூடிய பணம் பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய பணம் அதை முழுமையாக கட் பண்ணாங்க எப்படி கட் பண்ணாங்க அந்தந்த என்ஜிஓ அமைப்புகளுக்கெல்லாம் தடை விதிச்சுட்டான் ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு சொல்ல முடியாத அளவுக்கு பணம் அமெரிக்காவிலிருந்து வந்துட்டு இருக்கு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா திருமுருகன் காந்தியினுடைய அவர்களுடைய பதிப்பை இருக்கக்கூடிய புத்தகம் அதில் புட்டு புட்டு வைக்கிறான் எங்கேருந்து வருது எப்படி வருது என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் யாரை யாரெல்லாம் முத்துட்ருக்குறான் என்ன இருக்கிறான் எல்லாம் டீட்டெயில் எல்லாம் பிறகு இங்கே தரகர் வேலை தானே ஆர்எஸ்எஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான் சத்யபால் மாலிக் சொன்னார் இல்லையா தரகர் வேலை பார்க்குறான் பெரும் முதலாளிகளுக்கு தரகர் வேலை பார்க்குறதா இந்திய நிலத்தை விற்பது இந்தியாவினுடைய இயற்கை வளங்களை சூராடிவதற்கு த இடைத்தரகராக வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சத்யபால் மாலிக் ஆர்எஸ்எஸ் தலைவர்களை பற்றி சொன்னாரா இல்லையா இதெல்லாம் நடந்தது தான் இவங்களுடைய வேலை இல்லையா அப்போ இப்போ என்ன அப்படின்னா எனக்கு ஒரு கவிதை தான் ஞாபகம் வருது ரொம்ப முக்கியமான கவிதை அவர்கள் முதலில் யூதர்களை தாக்கினார்கள் நான் கண்டுகொள்ளவில்லை ஏனென்றால் நான் யூதன் அல்ல பிறகு அவர்கள் கிறித்தவர்களை தாக்கினார்கள் நான் கண்டுகொள்ளவில்லை ஏனென்றால் நான் கிறிஸ்தவன் அல்ல அவர்கள் சோஷியலிஸ்ட்களை தாக்குறார்கள் நான் கண்டுகொள்ளவில்லை ஏனென்றால் நான் சோஷியலிஸ்ட்டும் அல்ல பிறகு அவர்கள் கம்யூனிஸ்டுகளை தாக்கிறார்கள் நான் கண்டுகொள்ளவில்லை ஏனென்றால் நானும் கம்யூனிஸ்ட் அல்ல இறுதியில் அவர்கள் என்னை தாக்கிறார்கள் இப்போது கண்டுகொள்வதற்கு யாருமே இல்லை அப்போ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இந்திய சமூகத்திற்கு சொல்ல விரும்புகிறேன் ஆர்எஸ்எஸ் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி அவர்களுடைய சித்தாந்தம் இந்தியாவில் என்ன செய்ய துடித்து கொண்டிருக்கிறது இல்லையா நேராக கொண்டு வந்து செங்கோலை கொண்டு வச்சாச்சு எங்கே வச்சாச்சு புதிய பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே வச்சாச்சு செங்கோல் எதுக்கு வைக்கிறான் பழைய மன்னராட்சிக்கு நம்மெல்லாம் அடிமைகள் சோஷியலிசம் என்ன சொல்லுது எல்லாருமே ஈக்குவல் நீ பிரதமராரு நீ குடியரசுத் தலைவராக இரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இரு ஆனால் எல்லோரும் இங்கே ஒன்று ஒரு ஏழை இந்தியனும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜும் ஒன்று தான் எல்லாருக்கும் ஒரே அதிகாரம் தான் யாரும் யாரை விட பெரியவர்களும் அல்ல சிறியவர்களும் அல்ல சமத்துவத்தை நோக்கிய ஒரு நாடு சமத்துவத்திற்கான அடித்தளத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாடு இந்தியா அதை இல்லாமலாக்குவதற்கு செங்கோலை கொண்டு பாராளுமன்றத்தில் வச்சிருக்காங்க அதனுடைய முதல் படியாக முஸ்லீம்கள் இல்லாமலாக்கி கொண்டு இல்லாமலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அடுத்தது கிறிஸ்தவர்கள் இனி அடுத்தது நம்முடைய வீடுகளை நோக்கி ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் இரத்த வெறியோடு வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் நாம் எல்லாம் என்ன செய்யப்போகிறோம் என்ற கேள்வியைத்தான் முன்வைக்க வேண்டியிருக்கிறது மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மை நேம் இஸ் ரெட் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஓபன் ஆகும் அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க அதுல பாத்தீங்கன்னா கிரெடிட் ஆர் டெபிட் கார்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு இதுல உங்களுக்கு விசா மாஸ்டர் கார்டு ரிப்பே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயர் டைப் பண்ணிக்கோங்க அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிபிசி கோடு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஒருவேளை உங்க கார்டு நம்பர் என்ன ஆயிடுன்னு காமிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜ் எனேபிள் பண்ணுங்க